நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படி பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்பெஷல் சனிக்கிழமை, புரட்டாசி எல்லோரும் விரதம் இருப்பாங்க. ஆனால் நம்ம வெறும் வெஜிடேரியன் தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி ரைஸ் பாருங்கள், ரைஸு, அதுக்கப்புறம் வந்து ரசம். இது வந்து கொள்ளு ரசம்ங்க, சூப்பராக இருக்கும். உடல் வந்து நல்ல பலமாகறதுக்கு கொள்ளு ரசம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பீட்ரூட். இந்த வந்து ஹீமோகுளோபின் வந்து அதிகமாகிறதுக்காக இன்றைக்கி சூப்பரான பீட்ரூட் செமையாக செஞ்சாச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எக்கு வேறு. உங்களுக்கு ஒயிட்டு கரு மட்டும்தாங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கருவெல்லாம் எடுத்துட்டு வெறும் எக்கு மட்டும் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது வந்து காரக்குழம்பு செமையாக இருக்கும், சூப்பராக காரக்குழம்பு. நம்ம இப்போ என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா காரக்குழம்பு தான் சாப்பிட போகிறோம். அந்த காரக்குழம்பு, பீட்ரூட்டு, ரசம். அதுக்கு அடுத்தது இது சாம்பார், முள்ளங்கி சாம்பார், ரசம், பீட்ரூட்டு, காரக்குழம்பு, ஸ்பெஷல் ரைஸு. இன்றைக்கி வேறு லெவல் தான் பாருங்கள். அதுலேயும் ஸ்பெஷல் வந்து கொள்ளு ரசம் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. கொள்ளு பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான ஒன்று. அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம வந்து கொள்ளு சாப்பிட்டே ஆகணும். இப்போ காரக்குழம்பு எப்படி இருக்குது டேஸ்ட் பார்ப்போம். சத்தம் போடாத இந்தா. இன்றைக்கி வேறு லெவலுங்க, செம்ம டேஸ்ட்டு. இந்த காரக்குழம்பு வித்தியாசமாக இருக்குது. போயிட்டு இந்தா.
அதுவும் சாப்பிடலாம்.